வணக்கம் மக்களே, இன்றைக்கி சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப் அளவுக்கு நான் 2 கப் மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய். இதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ பிசைய போகிறோம். எல்லாம் இதை பிசைஞ்சதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் நம்ம சேர்த்து, தேவையான அளவு தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
ஸ்டஃபிங்குள்ளே வைக்க தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, புதினா.
கழுவிய பின், வெட்டிய பிறகு.
அடுப்பில் ஒரு தவாவை வச்சு சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், நறுக்கி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிறகு புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நாம் பிசைஞ்சு வச்ச மாவை 5 பாகங்களாக எடுத்துக்கலாம். அதிலிருந்து ஒரு பங்கை எடுத்து நாம் அதை உருட்ட ஆரம்பிக்கலாம். நம்ம எப்படி சப்பாத்தி மாவை உருட்டுவோமோ அதே மாதிரி நல்லா மெலிசான இதுவாக பெருசாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பங்கையுமே நம்ம இந்த மாதிரி மெலிசாக, உங்களுக்கு எவ்வளோ தூரம் அதை பெருசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் உருட்டி வச்சுக்கலாம். ஒரு தவாவை எடுத்து தவா சூடானதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டு தவாவில் நம்ம கொஞ்சம் சூடு பண்ணுவோம். ரொம்ப அதை சப்பாத்தி மாதிரி சூடு பண்ணிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அதை நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதே போல் அதை திருப்பி போட்டுக்கோங்க. அதை நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்ட ரொட்டியை இந்த வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக மைதா மாவும் தண்ணியும் ஊற்றி அதை கலந்து வச்சுக்கலாம். நம்ம சமோசாக்கு இதை யூஸ் பண்ணுவோம் அந்த மாவில், அதுக்காக இதை கலந்துக்கலாம். அந்த வெட்டி வச்ச ஷீட்லேருந்து ஒரு ஷீட்டை எடுத்து அதில் இந்த கரைச்சி வச்ச கரைசல், இந்த மைதா மாவை வந்து நம்ம அதில் பேஸ்ட் மாதிரி தடவிட்டு அதை நமக்கு எந்த ஷேப்க்கு வேணுமோ, நம்ம சமோசாக்கு எப்படி மடிக்கணுமோ அதே போல் மடிச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள் இதில் நாங்கள் எப்படி மடிச்சிருக்கோன்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரியான இதில் நீங்கள் அதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளே வதக்கி வச்ச வெங்காயத்தை நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே மைதா மாவை தடவி திருப்பி அதை நம்ம மூடிடலாம். இந்த மாதிரி அந்த ஓரங்கள்லாம் வெளியே நீண்டுட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம மைதா மாவை தடவி அதையும் நம்ம சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா ஷீட்லேயுமே நீங்கள் வெங்காயத்தை வச்சு ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அப்படியே ஒரு பக்கம் ஒரு தவாவை எடுத்து அடுப்பில் வச்சு அது சூடானதும் எண்ணெயும் ஊற்றி, எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சமோசாவை அதில் போட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். சமோசா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது நீங்கள் அதை அப்படியே திருப்பி போட்டு ஒரு சைட் ப்ரௌன் ஆனதும் திருப்பி போட்டு திருப்பி இன்னொரு சைட் ப்ரௌன் ஆனதும் அதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா பீசஸையும் அதில் போட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த பாருங்கள், சமோசா ப்ரௌன் கலரில் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
எப்படி ரொம்ப ஈஸியாக சமோசா செய்யலான்னு நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.